ஜாக்லினை பாராட்டியே ஆகணுங்க. தான் வந்து ஒரு வாக்கு கொடுத்தோம் மஞ்சரிக்கு, அதாவது நீ போ மச்சான் உனக்காக நான் கடைசி வரைக்கும் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ மஞ்சரி கேட்பாங்க, நான் தான் இல்லையே டீ கேமில், அப்போ எனக்காக யார் பேசுவா அப்படின்னோடனே நான் நிற்பேன், நீ என் பொம்மை மட்டும் உள்ள வை, நான் உனக்காக நான் லாஸ்ட் வரை நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருப்பாங்க. சத்தியமாக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது எனக்கு மேலெலாம் உடம்பெல்லாம் புல் அரிக்குதுங்க. அவ்வளோ தூரம் வந்து கடைசி வரைக்கும் பா அந்த பொண்ணு இடையில கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் வந்துடுச்சு போல இருக்குது புல்லில் உட்காந்துருக்கும் போது கூட. அப்போ வந்துட்டு அவங்களே வந்து அதை கன்ஃபஸ் பண்ணுறாங்க, எனக்கு ரெஸ்ட் ரூம் வந்துருச்சுடி, ஒரு மணிக்கே வந்துருச்சுடின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கன்ஃபஸ் பண்ணுறாங்க. இதில் என்னென்னா ஜாக்லின் இருக்கிறதுக்கு நமக்காக ஒருத்தி இருக்கிறான்னு மஞ்சரியும் கூட வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. சீரியஸாக அதை பாராட்டி ஆகணும். எனக்கு யாரை பாராட்டுறதுனே தெரில. நேற்று ஒரு ஒரு கேர்ளும் இந்த கேர்ள்ஸ் எல்லாருமே அப்படி ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு உண்மையிலே பாய்ஸ் கூட இந்த அளவுக்கு யாருமே இப்படி லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஃபைட் பண்ணல. எல்லோரும் வச்சுட்டாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக நம்மளை எல்லாரையும் காக்க வச்சு, எப்படி ஸ்னேகனும் சுஜாவர்ணியும் இந்த காரில் நின்னாங்க, அப்புறம் நம்ம ஜனனியும் யார் அவர் பேர் வாயில் வரமாட்டேங்குது, தப்பு தப்பாக பேசுவாரே ஒருத்தர், ஜிகே, ஐயோ ப பயங்கர காமெடியாக பேசுவார், அவரு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அந்த கிளாக்கில் கேப்டன்சி டாஸ்க்குக்கு நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஒருத்தருமே வந்து அப்போ அந்த மாதிரி இந்த டீமில் வந்துட்டு கேர்ள்ஸ் வந்து நேற்று மூணு பேருங்க, யாருமே மஞ்சரி, ஜாக்லின், அன்ஷிதா மூணு பேரும். ஸோ அதில் மஞ்சரி வந்துட்டு அந்த இதுக்கு கன்வின்ஸ் ஆகி அவங்க போனாங்க. அடுத்து ஜாக்லின், அன்ஷிதாக்கு நீ செப்பரேட் வீடியோ போடுறேன். ஸோ அன்ஷிதா அவங்க எல்லாருமே வந்துட்டு செம்மையான ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் டிஸ்பிளே பண்ணாங்க. So real warriors of B B eight அப்படின்னு சொல்லலாம். சிங்க பெண்கள் தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பராக பண்ணாங்க. ஸோ எத்தனை பேர் பார்த்து நிறைய ஒரு மாதிரி என்ன மாதிரி யாருக்கெல்லாம் அப்படி புல்லரிச்ச மொமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.